அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ரமலானுக்கு முன்னால் நாம் செய்து முடித்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரமலானுக்கு முன்னாடி நம்ம எல்லோருமே அவசியம் இந்த அமலை செஞ்சு முடிச்சிருக்கணும். அப்போ தான் ரமலானில் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்குவான். இன்னும் நம்மளுடைய அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்குவான். இன்னும் ரமலானுக்கு முன்பாகவே நமது மிகப்பெரிய தேவைகளை கூட அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தந்துருவான். இன்னும் இந்த வருஷத்தில் நம்ம ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைச்சிரும். அதாவது இப்போ நம்ம ஒரு நோயில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் அல்லாஹ் நோய் இல்லாத வாழ்க்கையை தருவான். கடனில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா கடன் இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். இன்னும் திருமணத்திற்காக காத்துட்டு இருந்தோம் அப்படின்னா இந்த வருஷத்தில் மனசுக்கு பிடிச்ச நல்ல திருமணம் நடக்கும். இன்னும் இந்த மாதிரி நம்ம எதை ஆசைப்படுறோமோ அந்த மாதிரியான வாழ்க்கையை இந்த வருஷத்தில் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி கொடுப்பான். அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. ரமலானுக்கு முன்பாகவே நீங்கள் கேட்குற விஷயத்தில் அல்லாஹ் உதவிகள் செஞ்சுருவான். அந்த அளவு ஒரு நம்பிக்கையான ஒரு அமல் தான். இன்னும் ரமலானில் அதிக அளவு அமல் செய்யறதுக்கு நமக்கு ஆர்வத்தை கொடுக்கும் இந்த அமல். ஏன்னா நிறைய பேர் இப்போது எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, ரமலானில் நல்ல முறையில் அமல் செய்யணும், நல்லா தொழுகணும், நல்லா நோன்பு வைக்கணும், இன்னும் நிறைய இபாதத் செய்யணும் அப்படிங்கிறது. ஆனால் நிறைய பேரால் அது முடியாது. மனசில் நினச்சா கூட அதை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு தடைகள் இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த அமலை மட்டும் நீங்கள் நல்ல முறையில் முடிச்சிங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் ஈமான அதிகப்படுத்துவான். சைத்தானுடைய தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு தருவான். அதனால் நீங்கள் தடை இல்லாமல் நீங்கள் நினைக்கிற அமலை நீங்கள் நல்ல முறையில் செஞ்சு முடிக்க முடியும். இன்னும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த பதிவை கேட்ட உடனேயே நீங்கள் நியத்து வச்சிருங்க. அதாவது இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நான் இந்த அமலை நல்ல முறையில் நான் நிறைவு செய்வேன் அப்படின்னு நியத்து வைங்க. இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு முன்பாகவே அல்லாஹ் நீங்கள் கேட்குற விஷயத்தில் நற்செய்தியை சொல்வான். ஏன்னா இது நபியவங்க நமக்கு வாக்கு கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு அமல். அந்த அமல் என்ன அப்படின்னா நம்ம எல்லோருமே ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு அமல் தான். இன்னும் பீரியட்ஸில் கூட நம்ம இதை தாராளமாக ஓதலாம். அப்படிப்பட்ட அந்த மிகச்சிறப்பான ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட அந்த அமல் என்ன அப்படின்னா அதுதான் இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபாருக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. நமது ரசூல்லாவே ஒரு நாளைக்கு 100 தடவை இஸ்திக்ஃபார் செஞ்சாங்களாம். நபியவங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்க. அப்படி இருந்தும் அவங்க 100 முறை கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம எல்லோருமே எந்த அளவு அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னும் ரசூல்லா ஒரு ஹதீஸில் சொல்லியிருக்காங்க, யாருடைய பட்டோலையில் அதிகமாக இஸ்திக்ஃபார் இடம் பெற்றுள்ளதோ அவருக்கு நற்செய்தி உண்டாவதாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு சிறப்பை நம்ம அடையிறதுக்காகவாவது நம்ம எல்லோருமே இஸ்திக்ஃபாரை அதிகம் செய்து முடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அதுவும் ரமலானுக்கு முன்னாடி நம்ம கட்டாயம் எல்லோருமே இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்தணும். ஏன்னா அப்போதான் நம்முடைய அமல்கள் எல்லாமே ரமலானில் ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னும் ரமலானில் அதிக அளவு ஈமான்தாரியாக நம்ம மாற முடியும். இன்னும் ரமலானில் நம்ம கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான், நிராகரிக்கவே மாட்டான். ஏன்னா இஸ்திக்ஃபாருக்கு அவ்வளோ பவர் இருக்குது, சக்தி இருக்குது. இந்த இஸ்திக்ஃபாரை எந்த நாள் ஓதினாலுமே ரொம்ப சிறப்பு தான். அதுலேயும் இந்த நேரத்தில் ஷஅபானுடைய கடைசி தினங்களில் இதை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய தவறுகள் செஞ்சுருப்போம், நிறைய பாவங்கள் செஞ்சுருப்போம், நிறைய அமல்களை நம்ம விட்டுருப்போம், வேணும்னே விட்டுருப்போம், இன்னும் தெரிஞ்சு விட்டுருப்போம், தெரியாமல் விட்டுருப்போம், இன்னும் அல்லாஹ் வெறுக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஏதாவது பண்ணியிருப்போம். இது போல் நிறைய காரியங்கள் நம்ம செஞ்சுருப்போம். அது எல்லாத்தையுமே நம்ம தீர்க்கணும். அதற்கு எல்லாத்துக்குமே அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ரமலான் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரமாக மாறும். நம்ம அதில் அதிகமாக அமல் செய்யலாம், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம், இன்னும் நம்முடைய விதியவே நம்ம மாற்றி அமைக்கலாம். அப்படிப்பட்ட மகத்துவமான மாதத்தை நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம். எனவே இந்த ஒரு பொருத்தமான ஒரு அமலை நம்ம இந்த நேரத்தில் செய்கிறது அப்படிங்கிறது நமக்கு நாமளே சேமிச்சுக்கிற ஒரு பெரிய ஒரு சேமிப்பு அப்படின்னு தான் நான் சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து தொடர்ந்து 3 நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. ஒவ்வொரு நாளும் 1000 முறை ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் 3 நாள் தொடர்ந்து 3000 முறை ஓதி முடிச்சிருங்க. நீங்கள் ஓதி முடித்தவனையே நற்செய்தி உங்களுக்கு வரும். அதாவது நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய விஷயங்களில் அல்லாஹ் உங்களுக்கு நற்செய்தியை கொடுப்பான், உதவிகள் செஞ்சிருப்பான், மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ஏற்படுத்த தொடங்கிடுவான். இதன் காரணமாக நம்ம ரமலானில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆவும் நமக்கு நிராகரிக்கப்படாது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஒவ்வொரு வருடமும் நமக்கு மிகச்சிறப்பாக மாறும். நம்முடைய குடும்பத்தின் தலை விதியவே அல்லாஹ் மாற்றி அமைப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. இது துஆ கபூல் ஆகக்கூடிய ஒரு சிறந்த அம்சம். யார் இதை மட்டும் அதிக அளவில் செய்கிறாங்களோ அவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதோடு அவர்களுடைய சிரமங்களை அல்லாஹ் லேசாக்கிடுவான். இன்னும் ஒரு பாவத்தை ஒரு அடியார் செஞ்சுட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவத்தை கூட அல்லாஹ் நமக்கு நன்மையாக எழுதுறானா. இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி பாருங்க.
நம்ம மன்னிப்பை கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம செஞ்ச பாவங்களை எல்லாத்தையுமே அல்லாஹ் நன்மை அப்படின்னு எழுதுறானா. எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். எனவே இந்த விஷயத்துக்காவது நம்ம அதிக அளவு இஸ்திக்ஃபார் சொல்லணும். இன்னும் துஆக்கள் கபூலாகணும்னா இஸ்திக்ஃபாரை சொல்லுங்க. உங்களுடைய சிரமங்கள் கஷ்டங்கள் நீங்கணும், நோய் விலகணும், கடன் நீங்கணும்னா இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. அதுவும் இந்த புனிதமான ஷபானுடைய கடைசியில் புனிதமான ரமலானை எதிர்பார்க்கக்கூடிய இந்த நேரத்தில் சொல்லுங்க. இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், இதனுடைய பலன் இன்றைக்கு நீங்கள் ஓதக்கூடிய பலன் இந்த வருடம் முழுக்க இருக்கும். இன்னும் உங்களுடைய ஆயுள் முழுக்க இதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.